கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ பிரதமர் அவர்களிடம் கேட்பதற்காக, முதலாவது, இலங்கையில் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்காக நிர்மாணிக்கப்பட்ட வீட்டு திட்டங்களில் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் சவுதி அரேபியா நிதி உதவியுடன் அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட ஐநூறு வீடுகள் மாத்திரம் இன வீதாசாரத்தின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் கடந்த இருபது வருடங்களாக பயனளிக்கப்படாமல் பெரும் காடாக மாறியிருப்பதை அறிவீர்களா? இரண்டாவது, அம்பாறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட மாவட்ட இன வீதாசார அடிப்படையில் இவ்வீடுகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற அத்தீர்மானம் பற்றி சட்டமா அதிபர் மூலமாக உயர் நீதிமன்றத்திற்கு அறிவுறு அறிய அறிய தரப்பட்டுள்ளமைக்கு அமைய உயர்மன்றத்தினால் ஏதேனும் தீர்மானங்கள் அல்லது அறிவுறுத்தல்கள் தரப்பட்டுள்ளனவா? மூன்றாவது, பெரும் காடாகி பாழடைந்த நிலையில் காணப்படுகின்ற இவ்வீட்டு திட்டத்தை முழுமையாக மீள் அமைப்பதற்கு அவற்றுக்கு மேலதிகமாக மேலும் ஐநூறு புதிய வீடுகளை வழங்குவதற்குமான உறுதிமொழி உறுதிமொழிகள் அந்நிறுவனத்தினால் வழங்கப்பட்டுள்ளமை பற்றி அறிவீர்களா? நான்காவது, அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சுனாமி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட முன்னூற்றி எட்டு குடும்பங்கள் இனங்காணப்பட்டுள்ளமையும் இக்குடும்பங்களுக்கு அவ்வீடுகள் வழங்கப்பட வேண்டும் என சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதையும் அறிவீர்களா? இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து ஒருங்கிணைப்பு மீளமை மீள்புனரமைப்பு பகிர்ந்தளிப்பதற்கான பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற குழு ஒன்றை நியமித்து பொருத்தமானது என இச்சபைக்கு முன்மொழிவீர்களா? கடந்த பல, அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு பல வருடங்களாக காணிகள், அதே மாதிரி வீடுகள் எல்லாமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த இடத்துல இந்த இப்போ இது எந்த அடிப்படையில் வழக்கு போடப்பட்டிருக்கின்றால் அரசியலமைப்பின் உத்தரவாத சத்து சட் சட்டத்திற்கு ஏற்ப சமத்துவ சட்டத்தின் பிரகாரம் எல்லா அரச வளங்களும் சமமாக பயனளிக்கப்பட வேண்டும் எனும் சட்டத்தின் மூலம் நீ நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் கடந்த காலங்களில் பார்க்கல அப்படி எங்கேயுமே நடக்கலை. அப்போ இந்த இந்த விடயத்தை ஒரு இனவாத அடிப்படையில் ஒரு கட்சியால், குறிப்பாக நாங்கள் இங்கே சமய தலைவர்களை கூறுறதை விட ஒரு கட்சியால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்த முன்னூற்றி எட்டு, அதாவது இந்த உண்மையிலேயே வந்து இ- இ- இலங்கை அரசாங்கத்துக்கும் நமது அரசாங்கத்துக்கும் அதே மாதிரி அஹ், சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கும் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்குது. அப்போ சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க சொன்னதை போய் இந்த சட்டத்தில் போட்ட இடத்துல எங்களை சட்டமா அதிபர் திணைக்களங்கள் அதுக்குரிய என்ன விளக்கங்கள் கூறினார்களோ, என்ன அமைப்பு நடந்துச்சோ, ஆனால் இவ்வாறான ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறதால நாங்கள் கேட்கறது வந்து பாதிக்கப்பட்ட முன்னூற்றி எட்டு சுனாமியால் பாதிக்கப்பட்ட முன்னூற்றி எட்டு குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை நாங்கள் மாவட்ட வீதாசார அடிப்படையில் பிரிக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும் என்ற சுனாமியாக்கா வழங்கப்பட்டது என்ற அடிப்படையில் குறி குறிப்பாக இது ஒரு இனவாத இனவாத அடிப்படையில் தான் இது எடுக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் உண்மையிலே நீங்கள் பொதுவாக சொல்றென்றால் இந்த அரசாங்கம் அம், இனவாதத்தை அஹ், அ- அடிப்படையாக கொண்டு கடந்த காலங்களில் செய்யப்ப செயல்பட்டவர்களுக்கு மாற்றமாக சிஸ்டம் சிஸ்டம் சேஞ்ச் என்ற அடிப்படையில் வந்துக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் இனவாத முறையில் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு உரிய ஒரு தீர்வை எடுத்து கொடுப்பீங்க நம்புறோம். அந்த அடிப்படையில் சட்டமா அதிபருடைய அந்த முயற்சிகள், உங்களுடைய இந்த முயற்சிகளுக்கு அடிப்படையில் எவ்வாறோ பாதிக்கப்பட்ட முன்னூற்றி எட்டு குடும்பங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு பொருத்தமான நடவடிக்கை நீங்கள் சொன்ன மாதிரி பாராளுமன்ற குழுக்களோ மீண்டும் ஆம், சட்டமா அதிபர் கூடாக எடுக்கப்பட்டிருக்கிற இந்த நடவடிக்கைகளை சாதகமாக்கி இந்த பாதிக்கப்பட்ட முன்னூற்றி எட்டு குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இன மாவட்ட வீதாசாரத்தில் செய்வதுதான் பொருத்தம்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
Honorable member, can you shorten your question?
Okay. இன இனவாதத்தை எதிர்த்து சமத்துவம் கொள்கையுடன் ஆட்சி பீடம் ஏறிய இந்த அரசு குறித்த விடயத்தில் பாதிக்கப்பட்ட இந்த முன்னூற்றி எட்டு குடும்பங்களுக்கும் அஹ், ஒரு ஒரு சரியான அவர்களுக்கு கிடைப்பதற்குரிய அஹ், அஹ், இது, ம- முறைகளை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சொல்கிற மாதிரி உயர்நீதிமன்றத்தை நாங்கள் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம், நீதித்துறையிட சுயாதீனத்தை ஏற்றுக்கொள்கிறோம். இருந்தாலும் கடந்த காலங்களோட ஒப்பிடையில் எனக்கு தெரிய இந்த சரித்திரத்திலேயே சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு இவ்வாறான ஒரு தீர்ப்பை போய் பெறுவதற்குரிய சட்ட நுணுக்கங்களை சபையில் நீதிமன்றத்துக்கு லோயர்ஸ் தெரிவித்து, ஆனால் ஒரு உங்களுக்கு இது தெரியுது, ஒரு ஒரு இனவாத குழுவால் திட்டமிட்டு செயல்பட்டுங்கிற அடிப்படையில் இவர்களுக்கு நல்ல இவர்களுக்குரிய அஹ், அந்த பாதி பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரணத்தை வழங்குமாறு அஹ், கேட்டுக்கொள்கிறேன்.